ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி மழை.
ரெண்டு நாளாக மழை நிற்கவே இல்லை.
ஆமா,
நேற்று நைட்டு ஆரம்பித்த மழை இன்னைக்கு இன்னமும் விடவே இல்லை.
இன்னமும் விடலை.
வெளியில போக முடியல. கரண்ட்டுமே கரண்ட்டு காலையிலேருந்து கரண்டே இல்லை பாருங்க.
இன்னைக்கு கரண்டே வரல. கொஞ்ச நேரம் வந்துச்சு, திரும்பி போயிருது.
உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதா? எல்லாரும் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. எங்க ஊர்ல மழை நிற்கவே இல்லை.
புயல் வேற வந்துச்சு.
புயல் நம்ம ஊருக்கு இல்லை புயல், ஆனா புயல் வர்றதுனால மழை நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. நைட்டு ஆரம்பிச்ச மழை இன்னும் இப்போ வந்து மணி இப்போ ஆறு மணி ஆகுது, சாயங்காலம் ஆறு மணி ஆகுது. இன்னமும் மழை நிற்கவே இல்லை, கரண்டும் இல்லை. வந்து நாங்கள் மதியானமும் வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கடையிலே வாங்கி சாப்பிட்டுட்டோம்.
காலையில் போன கரண்ட்டு தான்.
வரவே இல்லை. மாவு ஊற வச்சு வச்சிருக்கோம், அதையும் அரைக்க முடியாதுன்னு கரண்ட் வருது, வந்து அடுத்த செகண்ட் போயிடுது. சாப்பாடு பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பாடும் கடையில வாங்கியாச்சு.
செய்ய முடியல இங்கே.
இப்ப பாத்தீங்கன்னா இப்பயுமே கரண்ட் இல்லை. இப்ப என்னன்னா வரவே இல்லை.
ம் இன்னமும் வரல.
இப்ப வந்து மாவு பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் ஊற வச்சு வச்சிருக்கோம், அதையும் அரைக்க முடியல. கிச்சன்லயுமே லைட் இல்லை. ஏன்னா யூபிஎஸ் கனெக்ஷன் வந்து கிச்சனுக்கு இல்லை, அங்க எரியாது.
இங்கேயும் எரியாது.
அங்க பாருங்க சாப்பாடு செய்ய முடியல. சரின்ட்டு தான் இப்ப காலையில இருந்து கரண்ட் இல்லைங்கிறதுனால இப்ப வந்து இதெல்லாம் போயிடும்ல, சார்ஜ் யூபிஎஸ் சார்ஜ் எல்லாம் போயிடும்.
அதனால
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து மெழுகுவர்த்தி எல்லாமே வாங்கி வச்சுட்டோம்.
ஜாஸ்தி.
பால் பாக்கெட்லாம், பால்லாம் வந்து பசும்பால்லாம் கிடைக்கவே இல்லை, பாக்கெட் பால் தான்.
ஆமா,
பால்லாம் மழைங்கிறதுனால வர மாட்டேங்குது. பால் பாக்கெட்டு எங்களுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு.
எப்படியாவது எப்படியாவது சமைச்சு கொஞ்சம்
பாக்கெட்டு, மெழுகுவர்த்தி. ஆமா, மழை நிற்கவே இல்லை, பெஞ்சிக்கிட்டே இருக்கு. சரி, அதனாலதான் நாங்கள் முன்னெச்சரிக்கையா வந்து மெழுகுவர்த்தி பாக்கெட்லாம் வாங்கி வச்சுட்டோம்.
மழை நாளைக்கு வரைக்கும் இருக்குமா?
நாளைக்கு வரைக்கும் இருக்குமா? கரண்ட் இருந்தாலாவது நம்ம ஏதாவது இது பண்ணலாம். கரண்ட் வேற இல்லை, காலையிலேருந்து கரண்டே இல்லை.
ஆமாம், முக்கியமாக கரண்ட்டு தான். கரண்ட் இல்லை, காலையிலேருந்து சுத்தரமே இல்லை.
இப்போ வந்து என்ன, அந்த இருட்டுக்குள்ளதான் இப்போ நான் வந்து நான் இன்னும் சாப்பாடு செய்யணும். சரி, மாவு ம் மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சுக்கிட்டு தான் தோசை ஊற்றணும் நான் இப்போ.
வெளிச்சு தேடி வெளிச்சு வைப்பாங்க.
சரி வா, தோசை ஊற்றலாம். இங்கே பாருங்க, கரண்டே இல்லை. எங்கேயுமே கரண்ட் இல்லாமல் இருண்டு போய் கிடக்கு.
எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது.
சாத்துப்பா பார்த்து.
நானே ஃபேன் பத்திட்டு இருக்கேன்.
இந்த குளூர்ல ஃபேன் கேக்குது உனக்கு.
ஆனா எனக்கு சுத்தம் குளிரவே மாட்டேங்குது.
குளிர மாட்டேங்குதா?
குளிர மாட்டேங்குது. என்ன குளிர் குளிருது, குளிர மாட்டேங்குது.
எங்களுக்கெல்லாம் வந்து இது எப்படி ஃபேன் போடாமலேயும் குளிருது எங்களுக்கு.
ம்
உனக்கு ஃபேன் போடணுமா?
நேற்றுலாம் ஃபேனே போடல, அவ்வளோ குளிர்.
கிச்சனில் லைட்டு இல்லை. லைட் இருக்குன்னா யூபிஎஸ் கனெக்ஷன் இல்லை, இருந்துச்சு ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை மாற்றலாம் மாற்றலான்ட்டு இன்னும் மாற்றவே இல்லை. இந்த இருட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சுட்டு தோசை ஊற்றணும். இங்கே பாருங்க, உளுந்து அரிசி உளுந்து ஊற வச்சிருக்கோம். கரண்டே இல்லை, எப்படி அரைக்கிறதுன்னு தெரில. உருண்டை குழம்பு ஊற வைக்கலான்ட்டு கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். கரண்டே வரலனாலும் நாங்கள் கடையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டோம். சரி இதை வந்து வடையா சுட்டு சாப்பிட்றலான்னு பார்த்தா இதுக்கும் கரண்ட் இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல, வரவே இல்லை.
கரண்டே வரல,
நம்ம அதாவது மத்தியான சாப்பாடு சாப்பிட்டோம்ல, அதே மாதிரி நைட்டு நம்ம வாங்கிட்டு தான் வந்து நினைக்கிறேன்.
ம் ம் வாங்கிட்டு தான். ஹோட்டலும் இருக்க மாட்டேங்குது, பாதி ஹோட்டலு மழைனால ஹோட்டலும் இருக்க மாட்டேங்குது, மூடிட்டு போயிடுறாங்க.
ஹோட்டல் இல்லை. இப்போ பா இப்போ பார்த்துட்டு தான் வந்தேன். அந்த இது ஹோட்டல் மூட்டாங்க.
ம் இப்ப ஆனா மாவு கொஞ்சம் இருக்கு, அதை வச்சு தோசை ஊத்திக்கலாம். இப்ப இது என்ன பண்றதுன்னு தெரியல. கரண்ட் இருந்தா அரைச்சி வச்சிடலாம். இட்லி மாவு கூட சரின்னு ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டாலும் காலைல அரைச்சிக்கலாம். இதுதான் என்ன பண்றதுன்னு தெரியல. இதை பார்க்கலாம் என்ன பண்றாங்க.
கரண்ட் வந்தால் தான் தெரியும்.
ம் கரண்ட் வந்துடுச்சு, இப்பதான் வந்துச்சு. அதான் டக்குன்னு நம்ம வந்து மாவு போட்டுருவோம், அரைச்சிடலாம்னு சொல்லி மாவு அரைக்க வந்துட்டேன்.
ம்
நம்ம வந்து வீட்டு வேலை பார்க்க கரண்ட் இல்லையேன்னு நம்ம வருத்தப்படுறோம்.
ம்
இவனுக்கு வந்து டிவி பார்க்க கரண்ட் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறான்.
ஒரு கவலை கவலை என்ன பண்ணுறது?
நமக்கு வந்து ஆனா சரி மாவை ஊற வச்சுட்டோமே அரைக்கணுமே அப்படின்ட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
இப்போ டாடிக்கு என்ன பண்ணுங்க?
டாடிக்கு வந்து கரண்ட் இல்லைன்னா வேலை பார்க்க முடியாதுல்ல.
ம் எனக்கு எனக்கு சிஸ்டத்துக்கு இது வேணுமே.
வைஃபை கனெக்ஷனும் வைஃபை கனெக்ஷனும் இல்லை.
வேலை பார்க்கணும்னா வேலை பார்க்கறதுக்கு கரண்ட் வேணாமா?
ம் அதுக்கு வேணும்ல கரண்ட்டு.
ம்
சரி இங்க எப்ப போப்பதுன்னு தெரியல. நம்ம அதுக்குள்ள மத்த வேலை அப்புறம் பாத்துக்கலாம். டக்குன்னு வந்து மாவு போட்டுடலாம்ல.
அதுக்குள்ளே முடிச்சிரு வேலையை.
ம்
நான் சொன்னாதான் கண்டுபிடிது.
மத்த வேலை கூட அப்புறம் பாத்துக்கலாம். கரண்ட் வேலைக்கு போகணும்ல.
ஆமாம்.
அம்மா, நான் சொன்னாதான் கண்டுபிடிது. கரெக்டா?
தம்பி என்ன பண்ணுற நீ?
இங்க பாருங்க, இங்க பண்ற வேலையை நான் கரெக்டா பண்றேன்.
நீ என்னடா பண்ற?
நீ என்ன பண்ணுற?
கட் பண்ணிக்கிறேன்.
ம்
கட் பண்றியா?
கம்ப்யூட்டர் கற்றுக்கிறியா?
டாடி வேலையை கத்துக்கிறியா நீ?
ஆமாம், என்னோட வேலையை நீ கற்றுக்கிறியா? ம் ம்
கத்துக்க, டாடிக்கு ஹெல்ப்பா இருக்கும்ல.
ஆமாம், கற்றுக்கடா சீக்கிரம்.
நீ என்ன பண்றீங்க? போய் டிவி பாரு போ. ஆ
டிவில சவுண்ட் வச்சுதான் சொல்றேன். நான் கேட்கும்.
சவுண்ட் சவுண்ட் வச்சுதான் பாப்பியா? வச்சுக்கலாம்.
ஆனா டிவி சாப்பிடுங்க.
ஸ்டாப் பண்ணிட்டியா?
நான் வச்ச காப்பி வந்துருங்க.
சவுண்ட் வச்சா காப்பிரைட் வந்துடும். சவுண்ட மியூட் பண்ணிட்டு வந்துடலாம்.
பேசும்போது மியூசிக்லாம் போடக்கூடாது, சாங்லாம் வைக்கக்கூடாது.
ம், அப்படியா?
வச்சிருந்தா
உனக்கு தெரியுதெல்லாம்?
வச்சிருந்தா காப்பி ரைட் வந்துடும்.
ம், உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும்.
என்னன்னு ஹெல்ப் பண்ண பாக்குறியா?
அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறா.
எப்படி ஜாமான் விளக்குறேன் கழுவுறேன்னு பாக்குறியா? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு.
நான் தான் போடுறேன்.
கிரைண்டர் சத்தத்தெல்லாம் உங்களுக்கு எது காதுல விழுந்தான்னு தெரியல.
ஆனா டும் டும்னு கத்திக்கிட்டு
நான் கரண்ட் போயிடுதோ என்னமோன்னு டக்குன்னு வந்து மாவு அரைக்கிறத மாவை ஃபர்ஸ்ட் அரைச்சிருவோம். இது கூட பரவாயில்ல, நம்ம இருட்டுக்குள்ள இருந்தாலும் கொஞ்சம் விளக்கிக்கலாம். மெழுகுவர்த்தியை கொளுத்திட்டு மாவை எப்படி அரைக்க முடியாதுல்ல. அதான் டக்குன்னு கரண்ட் வந்தோடனே மாவு போட்டுட்டேன்.
அது வேற கரண்டி, வேற கரண்டி.
ம்? ஆமா.
இங்க பாருங்க, எங்க அம்மா மாவு அரைக்கிறாங்க.
என்ன ரம்யா, இப்போதான் மாவு அரைச்சா அதுக்குள்ளே தோசை ஊத்துறா?
இதுவா, இது வந்து பழைய மாவு. பழைய மாவு கொஞ்சம் இருந்துச்சு.
ஓ, அந்த மாவு ஊத்துறியோ?
அது இல்ல இல்ல, அது வந்து பத்தாதுன்னு அதுல கொஞ்சமா கம்பு மாவு இருந்துச்சு.
ம்
கம்பு மாவு அரைச்சி இருந்துச்சுல, அதை ஊத்தி.
ம் ம்
பழைய மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அது பத்தாது,
அதை கலந்துட்டியோ? ம்
அதான் அதையும் கலந்து ஊத்திக்கலாம்ல. இட்லி மாவும் கம்பு மாவும் கலந்து விட்டேன்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நான் நான் வந்து ட்ரெஸ் போட்டுருக்கேன்.
ம்
மூணு ட்ரெஸ் போட்டுருக்கேன். ஒரு ஷர்ட், ஒரு டிஷர்ட்டு, ஒரு ஷர்ட்டு, ஒரு ஷர்ட்டு.
ம்
நான் குளிரவே குளிராது.
குளிராது இப்ப. இப்ப குளிராது உனக்கு, ஜாலியா தூங்கலாம்.
ம் ஜம் ஜம்முன்னு தூங்குவ. ஆ
ம், மூணு ட்ரெஸ் போட்டிருக்க நீ,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ
வேர்க்காது உனக்கு? இப்ப வேர்க்காது, சூப்பரா தூங்கலாம்.
ஜம்முன்னு.
இருக்கிற குளிரே குளிராது, ஜாலியா தூங்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தூங்க போறேன். Bye, good night.
Good night.